பொங்கும் தங்கம் பழசுக்கு புதுசு. சேலத்தில் ரூபாய் 100,கோடியுடன் தலைமறைவு நகைக்கடை உரிமையாளர் புதுச்சேரியில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அரூரில் SVS நகைக்கடை சீல் அகற்றம், பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் தணிக்கை. சேலம் வீராணம் வலசையூர் பகுதியைச் சேர்ந்தவர் சபரிசங்கர். சேலம், தர்மபுரி, நாமக்கல், ஆத்தூர், திருச்சி உள்ளிட்ட 11 பகுதிகளில் SVS பெயரில் நகைக்கடை நடத்தி வந்தார். மக்களை கவரும் வகையில் பொங்கும் தங்கம் பழசுக்கு புதுசு என கவர்ச்சிகரமான பல திட்டங்களை அறிவித்ததால் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முதலீடு செய்தனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடையை பூட்டிவிட்டு நகை பணத்துடன் தலைமறைவானார். சுமார் 100 கோடி ரூபாய் அளவில் மோசடி செய்த நிலையில் தலைமறைவாகிவிட்டதாக கூறப்பட்டது. இதுகுறித்த புகாரின் பேரில் சேலம் மாநகர மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு பொருளாதார குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டது. பல மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுத்ததால் அந்தந்த மாவட்டங்களில் வழக்கு பதிவு செய்ய சென்னை பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை உத்தரவிட்டது. இது தொடர்பாக சேலம், தர்மபுரியில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். இந்நிலையில் சபரிசங்கர் மீது தர்மபுரி பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். 500க்கும் மேற்பட்டோர் புகார் கொடுத்த நிலையில் 15 புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் சுமார் 13.75 கோடி மோசடி செய்திருப்பது தெரியவந்துள்ளது. இதையடுத்து தலைமறைவான சபரிசங்கர் என்பவரை தேடி வந்தனர். சபரிசங்கர் புதுச்சேரியில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் தர்மபுரி பொருளாதார குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் கற்பகம் தலைமையிலான தனிப்படை காவல்துறையினர் விரைந்து சென்றனர். வீடு வாடகைக்கு எடுத்து தங்கியிருந்த சபரிசங்கரை நேற்று அதிரடியாக கைது செய்து தர்மபுரிக்கு அழைத்து வந்து சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் இன்று அரூரில் உள்ள SVS நகை கடையில் சீல் அகற்றப்பட்டு பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறையினர் தணிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.